வந்ததுக்கு காரணம் வசந்த மாடிகை இனி எல்லாம் யார் ரசிச்சா என்ன ஒரு ஐம்பது அறுபது அறுபது அடவுக்கு மேல ராஜா தேட்டர்ல இந்த படத்தை பாத்துட்டேன் நான் கோயம்புத்தூர்ல அதனால இந்த படத்தை பத்தி நான் இதுவரைக்கும் பேசி செய்துட்டேன் நான் முதல்ல பயணங்கள் முடிவுதில்லைன்னு ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து நான் பாடும் பாடல் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து மெல்ல பிறந்தது கதவு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு எனக்கு இருந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம் அன்றைய சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட படம் ஐம்பது வருடங்களுக்கு மேல் ஆனாலும் இன்றைய இளைஞர்களையும் வசீகரத்துடன் இழுக்கும் இளமை தொல்லும் படம்தான் வசந்த மாளிகை இலங்கையில் இருபத்தி ஐந்து வாரங்களுக்கு மேல் ஓடி சாதனை புரிந்த படம்தான் வசந்த மாளிகை ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் என்ற பாடலில் அதில் நான் சக்கரவர்த்தியடா என்ற வரிகள் வரும்பொழுது படம் பார்க்கும் அனைவராலும் மொத்த அரங்கமே கைதட்டலால் அதிரும் இருவிதமான கிளைமேக்ஸ் எடுக்கப்பட்டது அது சிவாஜி இறுதியில் சாகாமல் வாணி ஸ்ரீயுடன் மீண்டும் இணைவது போல் காட்சி அமைக்கப்பட்டு ரிலீஸ் ஆகி மக்களால் கொண்டாடப்பட்ட படம் தான் வசந்த மாளிகை இதோ வசந்த மாளிகை படத்தின் ட்ரெய்லரும் பாடலும் செல்வதில் வல்லவன் நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஆன திரு ஆர் சுந்தரராஜன் அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம் எப்படியும் வந்தது லேட்டு லேட்டா வந்த அது சார்கிட்ட விஜயபோரிக் சாரு கிட்ட பேசிட்டுதான் வந்த சொன்னாரு இல்ல இல்ல வந்தாலும் சித்ராட்சுமணம் வந்துட்டாரு அதனால உங்களுக்கு முன்னால கூப்பிட மாட்டாங்க சொல்லிட்டாரு நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் பின்னாடியே வந்துட்டாரு இல்லையா சரி எது எப்படி இருந்தாலும் வர முடியாத சூழ்நிலை வந்ததுக்கு காரணம் வசந்த மாடிகை இனி எல்லாம் யார் ரசிச்சா என்ன நான் ஒரு ஐம்பது அறுபது அறுபது அடவுக்கு மேல ராஜா தேட்டர்ல இந்த படத்தை பார்த்துட்டேன் நான் அதனால இந்த படத்தை பத்தி நான் இதுவரைக்கும் பேசி முதல்ல பயணங்கள் லவ் ஸ்டோரியா எடுத்து நான் பாடும் பாடல் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து மேல் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து மெல்ல பிறந்தது கதவு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு எனக்கு முன்னோடியா இருந்த படமே இந்த படத்தான் பாட்டு பாட்டுகான்னு இல்லை எல்லாருமே யாராவது ஒருத்தர் இங்க இருக்கிறவங்கள வசந்தவாதியை பார்க்காம இருக்கிறாங்களா எல்லாருமே பார்த்திருக்காங்க அதை பாராட்டுறதுக்காகவும் எல்லாரும் வரணும்னு நினைக்கிறாங்க ஒரு படம்னா அப்படிதான் இருக்கணும் ஒரு சங்கராபரணம் ஒரு படம் கே வி பண்ணார் அது தெலுங்குல தான் நம்ம பார்த்தோம் தெலுங்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை எப்படி ரசிச்சமோ அந்த பல ஜீவன் படங்களை கொடுத்தவர் சிவாஜி கணேசன் அது பிளாக் அண்ட் ஒயிட்டால அது நாங்கள்லாம் எப்படி இருந்தவங்க சிவாஜி கணேசர் அப்படி இல்ல முதல் படம் என்ன பராசக்தி இருபத்தி அஞ்சாவது படம் என்ன கல்வனின் காதலி ஐம்பதாவது படம் என்ன சாரங்கதாரா எழுபத்தி அஞ்சாவது படம் என்ன பார்த்தா பசிக்கிறது நூறாவது படம் என்ன நவராத்திரி இப்ப நூறாவது படம் என்ன நவராத்திரின்னு அவர் சொல்றாரு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை எல்லாத்துக்கும் தெரியும் நூத்தி இருபத்தி அஞ்சாவது படம் மனிதன் சக்கரலயத்துடன் தவறான தகவலை சொல்கிறார் என்பதை படிப்புடன் பதிவு செய்கிறேன் வைக்கிறேன் அதற்கு காரணம் அந்த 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 படம் அதனுடைய நினைவுல மேம்படுத்தாரு நூத்தி ஐம்பதாவது படம் சமாலேசாய் நூத்தி இருபத்தி அஞ்சாவது படம் அவன்தான் மனிதன் இருநூறாவது படம் திரிசூரம் அந்த மாதிரி அப்படி இல்ல டோக்காக சிவாஜி அனாசுனா அது அனுமனுவா ரசிச்சது அது எத்தனை படத்துல தெரியாது நடிக்கிறது நடக்கிறதுக்கும் வசனம் பேசுறதுக்கும் கைதட்டின வாங்கின ஒரே நடிகர் சிவாஜி நச மட்டும்தான் இப்படி நடந்தாரு கைதட்டீங்க இப்படி நடந்தாரு கைதட்டினீங்க இப்படி நடந்தாரு கைதட்டினீங்க இப்படி நட எப்படி நடந்தாலும் தட்டி வாங்கின ஒரே ஆள் சிவாஜி வசனம் பேசி கைதை செய்வாங்க ஒரு அப்படியெல்லாம் யாருமே பார்க்க முடியாது ஒரு அதிசயம் தான் அது தமிழ்ல இருந்து வேற எங்கேயுமே எந்த மொழியிலுமே போயிருந்தா அப்படி போயிருந்தா அவங்க பிறந்திருந்தாங்க இங்க பிறந்து தமிழ் மொழி இருக்கிற மாதிரி சிவாஜி கணேச அவரு நம்ம சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கிறவர் அவரு அதனால அவர் இங்க பிறந்ததுதான் நமக்கு பெருமை அந்த விழாவில வந்து அவர் பேர் ராஜபாட்ரா படம் அது அதெல்லாம் ஒரு நீ என்ன சொல்றதுன்னு தெரியாது நானும் எல்லா நடிகரையும் ரஜினி சார் முதல் கூட்டம் எல்லாத்தையும் வச்சு படம் வாங்கிட்டேன் யாராவது நம்ம நினைக்கிற மாதிரி நடிப்பார்களான்னு பார்த்தா என்னால பார்க்க முடியல ஏன்னா எல்லா நடிப்பையும் நான் சியாசி மொழி பார்த்துட்டேன் அதுக்கு மேல என்னால பாக்க முடியாது அப்படி பார்த்தேன்னு சொன்னா அது பொய் எங்கேயாவது நீங்க இங்க இங்க நடிக்கிறதுக்கு முன்னாலும் நம்ம என்ன நினைச்சமோ அது கண்ணதாசன் எப்படி எழுதுகிறாரோ நம்ம நினைச்சது ஒரே வரியில நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீன்மைக்கும் ஒதுக்கேட்ட இந்த பாட்லவர் என்ன அதான் லவ் ஸ்டோரியே ரொம்ப என்ன செய்ய மாட்டான்னு ஒரு படம் இருக்க அத வந்து பேசாதான்பா அப்போ ரேவரி பேசுவான் இன்னும் இந்த விஷயத்துல மூச்சையும் விட்டக்கூடாதுதான் சேர்த்துட்டான் அது கதையா வச்சது காரணம் சந்தமாடுது நீ ஏப்படி நீ நீ அப்படி கேட்டு கூடாதுங்கிறது இவ்வளவு ஒரு ஒரு சின்ன அதுக்குள்ளார ஒரு ஜீவன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அத படமா எடுத்து எல்லாம் விடுங்க அவர் எப்படி கொடுத்தாலும் நடிப்பாரு அது பில்டனா இருந்தாலும் சரி யாரு யாரா இருந்தாலும் எந்த எல்லாத்தையுமே ஒரு சுயாஜிங்கிற ஒரு அற்புதமான நடிகர் அப்படின்னா மோட்டா சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம் அதுல ஜெயலலிதாவுக்கு அப்பாவா நடிச்சிட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைத்த உைத்த சுமதி சுமதியன் சுந்தரிகள் வர்றாரு எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம்னு வர்றாரு காதல் மலர் கூட்டம் வராரு தெய்வ மகள்ல அப்படி வந்து ஒரு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒடையே ஒரு ஹீரோ ஹீரோவா நடிக்கிறது அந்த பொண்ணு போய் ஹீரோனியா போட்டுதான் நடிக்கிற தைரியம் இருந்தா நம்ம டைரக்டருக்கு தைரியம் இருக்குது ப்ரொடியூசருக்கு தைரியம் இருக்கிற அதை விட நடிகருக்கே ஒரு தைரியம் இருக்குதுன்னா அது சிவாஜி கணேசன் அது அப்பாவோ பையனோ எத்தனை வில்லன் பதினேழு படம் வில்லனா நடிச்சிருக்காரு சிவாஜி கணேசின் பெருமை கல்வனின் காதலி அந்த நாள் நானகராஜா இப்படி லைனா சொல்லிட்டே போலாம் அத்தனை மடங்களையும் அப்புறம் வில்லனா நடிச்சா அப்போ வில்லனோ னோ அப்பாவோ வேற வேற ஞான ஒளினா அது வேற அப்பா தெய்வம் அது வேற அப்பா உயர்ந்த பண்ணி அது வேற அப்பா பெண்ணின் பெருமைன்னு அது வேற அப்பா அப்படி அப்பாவோ நாயகனோ வில்லனோ எதுவா இருந்தாலும் நடிப்போன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் நேசம் மட்டும் அவர்கிட்ட மட்டும்தான் இந்த நடிப்பு இருந்தது அதுல எங்களை நாங்கள் சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுகள் இருக்கும் போது இந்த வசந்த மாளிகை படம் பார்த்தா அப்ப இளைஞர்கிட்ட நான் எடுத்த பயணங்கள் முடிவதில் எப்படி ஒரு கிட்ட போய் சேர்ந்ததோ அன்னைக்கு இந்தியா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்கிட்டும் அது எம்ஜிஆர் ரசினா சிவாஜி ரசினா எந்த ரசினா இருந்தாலும் அந்த வசந்த மாளிகை கொண்டு போய் சேர்த்துச்சு அதை பார்த்து ரசித்தோம் அது மறுபடியும் ரிலீஸ் போது எல்லாம் பண்ற சந்தோஷத்தை விட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்ன அவருக்கு இருந்த ஒரு ரைட் இருக்க போது பண்ணிருக்காரு சந்தோஷம் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு எல்லாம் பட வேண்டியது இல்லை நல்லா இருக்கும் நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக கோவில் விநியோக